தமிழ்நாட்டுடைய காவல்துறை தலைவரை சந்தித்து ஒரு புகார் கொடுப்பதற்காக புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போயிருக்காரு. அந்த டிஜிபி அலுவலகத்தில் வாசல்ல வாகனத்தில் அவர் இறங்குறாரு. இறங்கின உடனே ஒரு 4-5 பேர் அவரை சூழ்ந்துறாங்க. அவர் மேல செருப்பு தூக்கிடுறாங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் வாழ்க, தலைவர் திருமா வாழ்கன்னு சொல்லி முழக்கம் போடுறாங்க. கடுமையான மிக கேவலமான ஆபாசமான வார்த்தைகள்ல அவரை பேசுறாங்க. 4-5 பேர் ஒரு தனி மனுஷனை எதிர்ப்பதற்கு 4-5 பேர் திருமாவளவனை ஆபாசமாக பேசிட்டாரு. திருமாவளவனை ஆபாசமாக பேசியதுனால அவர் நாங்க வந்து தாக்குறோம். திருமாவளவனை ஆபாசமா பேசினா திருமாவளவனை ஆபாசமாக பேசிட்டார் அப்படின்னு கமிஷனர்ட்ட டிஜிபி புகார் கொடுக்கலாம், இல்ல பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், என்ன பண்ணலாமே. திருமாவளவனை பேசிவிட்டார் என்றால் ஆபாசமா பேசிட்டாரு, அசிங்கமா பேசிட்டாரு, இழிவுபடுத்தி பேசிட்டாரு, கொச்சைப்படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு நீங்க அடிப்பீங்க அப்படின்னா விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர், குறிப்பா வன்னியரசு தொடங்கி பல பேர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் எதிர்கட்சிகள் குறித்தும் மிக கீழ்த்தரமான ஆபாசமான அருவருக்கத்தக்க வகையில பேசுறாங்களே, அவங்க என்ன பண்றது? நாம் தமிழர் என்பது ஒரு தமிழ் ஒரு கட்சியின் அடையாளம் அல்ல. நாம் தமிழர்கள் இந்த இனத்தின் அடையாளம். நாம் மலையாளிகள், நாம் கன்னடர்கள், நாம் தெலுங்குகள் என்று சொல்வது போல நாம் தமிழர் என்பது ஒரு இனத்தின் அடையாளம். அதை ஓம் தமிழர்னு ஒருத்தர் சொல்றானா அவனை எதை தூக்கி போட்டு அடிப்பது?